சிவனை தவிர சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கா சொல்லடா. அவனை தவிர உலகில் உயரம் எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா. சிவனை தவிர சிவனை தவிர சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கா சொல்லடா. அவனை தவிர உலகில் உயரம் எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா. கங்கை தரித்தவனை சிந்தை மகிழ சொல்லடா. சிரசில் கங்கை தரித்தவனை சிந்தை மகிழ சொல்லடா. சீமைக்கெல்லாம் நடுவில் ஆடும் மச்சு ஆணி பாரடா. சீமைக்கெல்லாம் நடுவில் ஆடும் மச்சு ஆணி பாரடா. அடிமுடியை காண உண்ணா அந்த தெய்வம் தானடா. அடிமுடியை காண உண்ணா அந்த தெய்வம் தானடா. அண்ணாமலை வடிவனான ஆதிசிவன் தானடா, ஆதிசிவன் தானடா, ஆதிசிவன் தானடா, ஆதிசிவன் தானடா, ஆதிசிவன் தானடா. சிவனை தவிர சிவனை தவிர சிவனை தவிர யமனை வெல்ல எவர் இருக்கா சொல்லடா. அவனை தவிர உலகில் உயரும் எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா, எவரும் யாரும் இல்லடா.